காலபுருஷ சக்கரத்தில் எட்டாவது ராசியாக வலம் வரக்கூடிய விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? விருச்சிக ராசிக்கு அதிபதி யார்? பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். இவரை பொறுத்த வரைக்கும் நிலத்துக்கும் ஆற்றலுக்கும் திறமைக்கும் சொந்தக்காரர். இவர் அதிபதியாக வச்சிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க அதீத புத்திசாலிங்க, அதீத திறமைசாலிங்க, உழைப்பாளிங்க, உன்னதமான சிந்தனைகளுக்கும் உயர்வான எண்ணங்களுக்கும் சொந்தக்காரர்கள். இதெல்லாம் இருந்தால் ஒருத்தன் வந்து ரொம்ப நல்லா இருப்பான் வாழ்க்கையில். இதெல்லாம் நல்லா இருக்கிறதுனால விருச்சிக ராசி என்றைக்குமே வந்து நிறைய வீண் விரயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்குது, நிறைய இழந்திருக்கு, நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்குது. இதை கேட்குற விருச்சிக ராசி என்ன நினைக்கும்னா, ஆமாம் சாமி உண்மை உண்மைன்னு மனசுக்குள்ள குமுறல் இருக்குங்க. விருச்சிகத்துக்கு இன்னொரு பெரிய மைனஸ் என்னென்னா, யாராச்சும் நமக்கு ஆதரவாக பேச மாட்டாங்களா, யாராச்சும் நீ வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா இப்படிங்கிற எதிர்பார்ப்போடையே ஒரு ஏக்கத்தோடையே வாழ்க்கை அப்படிங்கிறது நகர்ந்துட்டு இருக்குது. அந்த ஏக்கத்தை தீக்கிற மாதிரி யாராவது ஒருத்தவங்க சொல்லிட்டா போதும், முழுசாக நம்பி எல்லாத்தையும் கொடுத்துட்றது. நீ பெரிய ஆளுப்பான்னு சொல்லிட்டா போதும். ஆனால் விருச்சிகம் வந்து எங்கே வந்துட்டு வீழ்ச்சி அடையுதுன்னா, பொய்யான புகழுக்கும் பொய்யான மக்கள் வந்து விருச்சிகத்தை வந்து கொஞ்சம் தூக்கலாக பேசிடுவாங்க. அட நீங்கள்லாம் அப்படி சார், நீங்கள்லாம் இப்படிமா அப்படிங்கிற மாதிரி இதற்கு மயங்கிடுறோம். ஆதி முதல் அந்தம் வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துட்றோங்க. ஆதி முதல் அந்த வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம சொல்லிடுறோம். விருச்சிகம் வீழ்ச்சி ஆகிறதுக்கு காரணமே இதுதாங்க. நிறைய பேர் நிறைய சம்பாதிச்சிருப்பாங்க, ஆனால் அது எது இவங்க அனுபவிச்சிருக்க முடியாது. நிறைய விஷயங்கள் மூத்தாரோட சொத்துக்கள் நிறைய இருக்கும், ஆனால் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டே இருப்பாங்க. ஒரு வெறுக்குன்னு ஒரு மனசே வெறுத்துரும், மனசில் ஒன்றுமே இருக்காது, எந்த ஒரு திட்டங்களுமே கிடையாது, சரியான செயல்பாடு கிடையாது, மாடு மாதிரி உழைக்கிறது. எல்லாத்துக்கும் மேலே ஒரு விஷயத்தை இன்னும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் உண்மையாக இருக்கிறது, எல்லார்கிட்டையும் வெளிப்படையாக இருக்கிறது, எதிர்கிட்டையே போயிட்டு திட்டத்தை சொல்கிறது எப்படிங்க, திருடங்க கையில் சாவி கொடுத்துருந்தா திருடிட்டு போன்னு சொல்கிற மாதிரி உங்களுடைய திட்டங்களை, உங்களுடைய நல்லது கெட்டதை எல்லாத்துக்கிட்டேயும் எதிர்கிட்டையும் சொல்லி வச்சுருக்கீங்க. இதனால தான் வீழ்ச்சி உங்களுக்கு. விருச்சிக ராசிக்கு இந்த சூழ்ச்சி தெரியலையோ, இந்த கலியுகத்தில் வாழ தெரியலையோ, விருச்சிகம் யோசிக்கிறது தான். ஆமாங்க, அப்படிதான் அப்படிதான் இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுறது, இப்படி வெகுளித்தனமாகவே இருக்கிறது வீழ்ச்சிக்கு காரணமாகவே இருக்குது. அது உணர்ந்துட்டீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு உணர முடியுதா? உங்களுக்கு இந்த பதிவு வந்து கட்டாயம் ஒரு உணர்ச்சியை வந்து கொடுக்குங்க. எப்படின்னா, இனியும் நம்ம வந்து எல்லாரையும் நம்பக்கூடாது, நமக்குன்னு ஒரு பாதை வந்து அமைச்சுக்கணும், அதில் பயணம் பண்ணணும். குறிப்பாக நம்ம என்ன பண்ணுறோம், ஏது பண்ணணும், அடுத்தது தெரியாமல் மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கணும். நம்ம பாக்கெட்டில் பத்து பைசா இருந்தாலும் அதை இல்லைன்னு சொல்லி பழகணும். இதை எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டா விருச்சிகத்துடைய வளர்ச்சி அப்படிங்கிறது விறுவிறுன்னு இருக்குங்க. இல்லைன்னா என்னதான் முட்டினாலும் மோதினாலும் ஒரு அடி கூட நகர முடியாது, சரிங்களா? இதுக்கு எல்லாத்துக்கும் வழி கொடுக்குற மாதிரி தான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு சனீஸ்வர பகவான் கொடுக்க போகிறாரு. இதை பயன்படுத்தக்கூடிய வகையில் தான் உங்கள் வாழ்க்கை நல்லா நிலைமாற்றம் அடைகிறதும் இல்லை மாறாமல் பழையபடி வீழ்ச்சியிலேயே இருக்கிறது. இது உங்கள் கையில் தாங்க இருக்குது, புரியுதுங்களா? இப்போ தலைப்பை பார்த்துருப்பீங்க. நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாது, இருக்கிற வீட்டை விட்டு உங்களை விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் கிரக அமைப்புனால உங்களுக்கு நடந்திருக்கு. ஒரு சில உறவுகள் வந்து நினச்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இத்தனை நாளும் நமக்கு வந்து கஷ்டங்கள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இனி அவங்க நினைக்கிறது நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ இல்லையோ, சனீஸ்வர பகவான் நினச்சிட்டாரு. விருச்சிக ராசிக்காரங்களை உங்களை காப்பாற்றணும்னு சனீஸ்வர பகவான் முடிவு பண்ணிட்டாரு. இவருடைய வக்ரகதி காலத்தில் உங்களுக்கு ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களை வந்து வாய்ப்பாக கொடுக்குறாரு. இதில் ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே கொடுக்காம மற்ற விஷயங்களுடைய பாதிப்பில் இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன். தம்பி, நூற்றி முப்பத்தி நூற்றி முப்பத்தி எட்டு நாள் நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, யாரும் உன்னை தொட முடியாது. இப்போ பாருங்கப்பா, நிறைய விஷயங்களில் உங்களுக்கு வந்து மாறப்போகுது. இதோட வந்து திடீர் பணவரவுகள்லாம் வந்து உங்களுக்கு வரப்போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி இத்தனை நாளாக நீங்கள் கனவு கண்டுட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே பலிக்க போகுது. உங்கள் உடன்பிறப்புகள் கிட்ட எல்லாம் இருந்து நல்ல ஆதரவுகள் கிடைக்க போகுது. அவங்க எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. இரவு நேர பயணங்களை மட்டும் தவிர்த்துக்கோங்க, ஓகேங்களா? அதே மாதிரி இல்லத்தரசிகள் வந்து குடும்பத்தில் உங்கள் கை ஓங்க போகுது. கணவன்மார்கள் எல்லாம் அன்பை ஆதரவாக நடந்துக்குவாங்க. அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு மன உளைச்சல் வந்து இத்தனை நாளாக இருந்திருக்கும். வேலை சுமை வந்து அதிகமாக இருந்திருக்கும். அதிலிருந்து விடுபட போகிறீங்க. அதே மாதிரி வேலை பளு குறையுதுங்க. உயர் பதவிகள் கிடைக்கும். கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் கல்யாண பேச்சு வரனில் வந்து முன்னேற்றம் இருக்குங்க. உங்கள் எண்ணங்களை புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு வரன் அமையும். கனவு தொல்லைகள், தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறது, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்தபடி மாறப்போகுது.
வேலை கிடைக்கும், வேலை நடக்கும். இது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் ஆர்வம் கூடும். உயர்கல்விகள் வந்து உங்களுக்கு பலித்தமாகும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வரவு உயருதுங்க. பழைய சரக்குகளை வந்து விற்று தருவீங்க. அதே போல் அடிக்கடி வேலையில் வந்து லீவ் போட்டு வேலைகளை மாற்றிட்டு உங்களுக்கு ஏற்ற வேலைகளை வந்து வந்துட்டு நீங்கள் அமர்த்திக்க போகிறீங்க. அதே மாதிரி உங்களுடைய கஸ்டமருக்கு தகுந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்துட்டு வியாபாரத்தில் புகுத்த போகிறீங்க. விளம்பரத்தையும் விற்பனையையும் அதிகப்படுத்த போகிறீங்க. இதோட நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த புதிய ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகளே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு கடினமாக உழைச்சி உங்களுக்கான அங்கீகாரத்தை பெற போகிறீங்க. கேட்ட இடத்துக்கே இடமாற்றம் வந்து கிடைக்குங்க. சம்பளம் அதிகரிக்கும். இப்போ இருக்க துறையில் வெளிநாட்டில் ஒப்பந்த அடிப்படையில் நல்ல ஒரு வேலை அமையுங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக சனி பகவானினுடைய வக்ரகதி காலம் விருச்சிக ராசிக்கு அருமையாக இருக்க போகுதுங்கிறத உணர்த்தியாச்சு. இன்னும் தெளிவாக சனி பகவான் தரக்கூடிய பதினஞ்சு வாய்ப்புகள் குறித்து உங்களுக்கு என்னங்கிறத நான் குறிப்பிட்டு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்போ அதாம்மா சனி வந்து விலகிருச்சு. இதனால் பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு முடிவு வந்துடும். நிலம் மனை சார்ந்த வழக்குகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்து கிடைக்கும். இருந்தாலும் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கைக்கு வந்து நல்லதுங்க. அதே மாதிரி இந்த பொருளாதார சிக்கல்கள்லாம் வந்து சரியாகுது. பணவரவு அதிகமாகும். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு பாருங்கள். மூணாவது விஷயம், இந்த காலத்தில் கல்லூரி மாணவ மாணவியை பொறுத்த வரைக்கும் கல்வியிலையும் சரி வேலையிலையும் சரி மிக மிக கவனமாக இருக்கணும். எக்காரணம் கொண்டும் வேறு வேலைக்கு மாறலாங்கிற எண்ணம் இருக்கவே கூடாதுங்க. வேலையில் சிறப்பாக செயலாற்றுங்க. இதுதான் உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். நாலாவது விஷயம் வந்து செலவுக்காக கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். தகுதிக்கு மேலேயே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. ஆனால் அதுக்கு வந்து எக்காரணத்தை கொண்டு இடம் கொடுக்காதீங்க. சுப செலவை வந்து சிம்பிளாகவே செஞ்சு முடிச்சுக்கலாம். அதுக்காக கடன் வாங்கி தான் வந்து நம்ம கெத்தை காட்டணும்னு பண்ணிடாதீங்க. கடன் வாங்குறது விருச்சிக ராசிக்கு தோதானது கிடையாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுப்பங்கரையில் இருக்கீங்க அப்படின்னா சமையல் பணிகளை வந்து கவனத்தோடு செயல்படுங்க. அதே போல் வீட்டை கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் செய்கிறதுக்கு கோலாகலமாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இதோட புதிய சொத்து வந்து வாங்குவீங்க. வண்டி வாகன வசதிகள் வந்து பெருகும். அஞ்சாவது விஷயம், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சச்சரவுகள் விலகி சந்தோஷம் வந்து பெருகுதுங்க. சிலருக்கெல்லாம் வந்து பிள்ளை வரம் கிடைக்கும். கர்ப்பிணி பெண்களை பற்றிருக்கும் வந்து தொலைதூர பயணங்கள்லாம் தவிர்க்கிறது நல்லது. பிள்ளைகளுடைய எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுத்து நடந்துக்கோங்க. சில நேரங்களில் ஒரு மாதிரி நம்மளா அப்படிங்கிற மாதிரி எண்ணம் தோணும். அந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் தோணுச்சுன்னா அதை வந்து விலக்கி வச்சுட்டு யோகாலாம் பண்ணுங்க. பிரச்சனைகள்லாம் சரியாயிரும். ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாமே விலகுதுங்க. அடுத்தது இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் கை ஓங்குது. கணவர்கிட்ட உங்கள் வேலையை வந்து பகிர்ந்துக்க போகிறீங்க. மாமியார் மாமனார்னு வந்து நிறைய பேர் பேசுவாங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா மன உளைச்சலிருந்து விடுபட போகிறீங்க. சுமை குறையும், பண வரவு வந்து அதிகமாகும். அதில் வரக்கூடிய பணத்தை வந்து கையாளுறது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக கையாகணுங்க. வாழ்க்கையில் புதிய பாதை தெரியும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகுதுங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட அன்பு அதிகமாகுது, எதிர்பார்ப்புகள் அதிகமாகுது. உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். அரசாங்கத்தையோ தனியார் துறையிலையோ வேலை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். படிப்பில் அக்கறை அதிகமாகும். பொது தேர்வு எழுதுகிறவங்க கவனமாக எழுதுனீங்க அப்படின்னா, இந்த அரசி அரசாங்க தேர்வெல்லாம் எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சிகளில் வெற்றி, எதிர்பார்த்த பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே அமோகமாக இருக்குதுங்க. சனி பகவான் உங்களுக்கான எல்லாத்தையுமே பார்த்துக்குவார். வாழ்க வளமுடன்.